ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வந்து விண்ணப்பிக்க நீங்கள் தயாரா? அதாவது இதுக்கு முன்னால் விடுபட்ட பர்சனாக இருந்தாலும் சரி, இப்போ புதிய நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எப்போ விண்ணப்பிக்கலாம்னா இந்த மாதமே விண்ணப்பிக்கலாம். எப்போ விண்ணப்பிக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும், என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிற முழு விவரமும் உள்ள சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது தவணை, அதாவது பத்தொம்போது மாதம் வரைக்கும் வந்து ஒவ்வொருத்த ஒவ்வொரு மகளிருக்கும் தனிப்பட்ட முறையில் ஆயிரம் ஆயிரம் ரூபாய்ங்கிறது ஒரு ஒரு பர்சனுக்கு இது வரைக்கும் பத்தொம்போதாயிரம் வந்து அக்கௌண்ட்டில் வந்து வரவு வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தற்போது இப்போ சுமார் வந்து ஒரு கோடியே பதினாலு லட்சம் குடும்பங்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழே வந்து ஆயிரம் ரூபாய் மாதம் ஆயிரம் ரூபாய்ங்கிறத வழங்கிட்டு வராங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா விடுபட்ட தகுதியுள்ள மகளிர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குற விதமாக வந்து அதுக்கான ஏற்பாடுகள் வந்து இப்போ நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு தரப்புலேருந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அது சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோஸும் போட்டிருந்தோம். வர இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மக்களுடன் முதல்வர் கேம்ப் வந்து ஜூன் மூணு அல்லது நாலுல வந்து நடைபெறும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து இந்த மக்களுடன் முதல்வர் கேம்ப் வந்து நடைபெற இருக்குதாமா. ஸோ இதில் அப்ளை பண்ணக்கூடிய மகளிருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய்ங்கிறது பணம் வந்து கண்டிப்பாக வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் மானியம், அரசு ஊழியருக்கான ஒரு அறிவிப்பு, அதே போல் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற நிறைய ஸ்கீம்களை வந்து கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையில் அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை தான் இப்போ ஒன்று ஒன்றா வந்து நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதில் சில பேர் வந்து பயனடையாமலும் போயிட்டாங்க. அப்படி தான் இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வந்து நிறைய நபர்களுக்கு தகுதி உள்ளவங்களுக்கு விட்டு போயிட்டு, ஸோ அவங்களுக்குலாம் இப்போ திருப்பி கிடைக்கணுங்கிற அந்த நோக்கத்தின் பொருட்டு மறுபடியும் இதை வந்து இப்போ வந்து ரன்னிங்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வர இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து மக்களுடன் முதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்ப் வந்து போடுறாங்க இருபத்தொன்பதாம் தேதி. அந்த கேம்பில் நீங்கள் டேரெக்டாக விண்ணப்பம் வாங்கி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிற இந்த திட்டத்தில் தகுதியுள்ள மகளிருக்கு கண்டிப்பாக வந்து பணம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாசத்துல பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் சுமார் ஒரு ஒன்றரை கோடி பேருக்கு வந்து உரிமை தொகை வந்து வழங்கப்பட்ட நிலையில அதற்கு பிறகும் திருத்தம் செய்யப்பட்டு ஒரு சில ஒரு பதினாலு லட்சம் பேருக்கு மறுபடியும் வந்து உரிமை தொகை வந்து கொடுத்தாங்க. ஆனால் தமிழகத்தில் வந்து ரெண்டு கோடிக்கும் அதிகமான குடும்ப அட்டைகள் இருக்கு அப்படிங்கிற நிலையில பாதிக்கு பாதிக்கும் மேற்பட்டோர் வந்து குடும்பம் இதுல வந்து பயன்பெறாம தான் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு உண்மை. அதாவது இவங்க தேர்தல் அறிக்கையில வந்து அறிவிச்சிருந்தது என்னன்னா அனைவருக்கும், மகளிர் அனைவருக்கும் இந்த உரிமை தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தேர்தல் அறிக்கையில வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா இப்போ வந்து எல்லா மகளிருக்குமே இந்த உரிமை உரிமை உதவித்தொகை வந்து வழங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பாத்தீங்கன்னா புதிதாக மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் வந்து பெறப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. வழக்கம் போல ஆன்லைன்ல விண்ணப்பிக்காம தற்போது நேராகவே நீங்க வந்து விண்ணப்பம் வந்து பெறப்பட்டு பெறறதுக்கு வந்து திட்ட திட்டமிட்டிருந்தாங்க. அதுக்கு தான் இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற அந்த கேம்ப்ல ஜூன் நாலாம் தேதி நீங்க பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க.
அதை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இப்போ வர இருபத்தொன்பதாம் தேதி மக்களுடன் முதல்வர் முகாம்கள் வந்து ஒன்பதாயிரம் முகாம்கள் வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் நடைபெற இருக்கு. ஸோ அந்த முகாம் பற்றின தகவல் எனக்கு கிடைச்சது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா புதிய மகளிர் வந்து உரிமை கேட்பவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து விண்ணப்பம் வந்து வழங்கலாம். ஸோ அவங்களுடைய விண்ணப்பம் வந்து ஜூன் ஜூலை மாதங்களில் விண்ணப்பங்கள் வந்து பரிசீலிக்கிறாங்க. ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அவங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகையானது கண்டிப்பாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் அப்படிங்கிற எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால இதுக்காக இன்னும் கொஞ்சம் அவங்க நிதி வந்து ஒதுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒதுக்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர் அளவிலான அதிகாரிகள் வந்து மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்களை பெறுவதற்கு அதனை பரிசீல பரிசீலனை பண்றதுக்கும் நடவடிக்கை எடு எடுத்து வராங்களாம். ஸோ வருவாய்த்துறை பணியாளர்கள் வந்து விண்ணப்பங்களை வந்து ஆன்லைனில் அப்டேட் செஞ்சு ஆதார் ஆதார் வங்கி கணக்கு மற்றும் வந்து பிற தகுதிகளை சரிபார்த்து இறுதி அறிக்கையில் ஜூலை மாதத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம தமிழக அரசுக்கு வழங்க இருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து பட்டியலில் இறுதி செய்யப்பட்டு ஆகஸ்ட் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்ங்கிறது அவங்கவுங்க வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு திட்டவட்டமாக தெரிய வர ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இருபத்தொம்பதாம் தேதி நம்ம கேம்ப் நம்ம அட்டன் பண்ணோம்னா டேரெக்டாக விண்ணப்பம் கொடுக்குறாங்க. நீங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணுறீங்க, கையில் வந்து உங்களுடைய ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு போறீங்க, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போறீங்க, உங்களுடைய கரண்ட் பில் ரசீது எடுத்துகிட்டு போறீங்க, வங்கி கணக்கோட அதாவது உங்களுடைய ஆதாரோட இணைக்கப்பட்டுள்ள ஒரு மொபைல் நம்பர் எடுத்துகிட்டு போறீங்க. இதை எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. ஜூன் ஜூலையில் உங்களுக்கு பரிசீலனை பண்ணுறாங்க. ஆகஸ்ட் மாதம் உங்கள் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வந்து வரவு வைக்கப்படுது. இதுதான் அவங்க தரப்புலேருந்து அவங்க சொல்றது. ஸோ இதை தெளிவாக கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய தகவல் உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் வந்து முகாம் பற்றி எங்கெங்க முகாம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் எனக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Okay, thank you, bye.